நீ டைமுக்கு போனாதானே நீ எப்ப பார்த்தாலும் போக மாட்டேற. டைமுக்கு போனீங்கன்னா தான் நீ லைஃப்ல முன்னுக்கு வரும். டைம் ரொம்ப முக்கியம். Thank you. ஆ ஐயோ டோராவா? இந்த பாயிண்ட்டை திருப்பி விட்டுட்டேன். சரி ஓகே.
நீங்க எல்லாரும் ரொம்ப அழகா கை தட்டுனீங்களா? ஆமாண்டா, இந்த பையன் ரொம்ப அழகா கை தட்டுறான். ஒவ்வொன்றுத்துக்கும் ஜாலியா பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப பிரமாதம்.
ஆ டடாட்டோவா? இவங்களுக்காக புது புதுசா பண்ண போல் இருக்கே. சரி ஓகே. ஆ சரி ஓகே, நான் இதை ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டே இருக்கேன். அடுத்தது வந்து அண்ணா பண்ண போறாரு. அதுக்கு முன்னாடி டபிள்யூ டபிள்யூ யார் யார் பார்த்துருக்கீங்க? W W Rock, Kane, Undertaker, okay எல்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஃபாரின் லாங்குவேஜில் வந்து பேசுவாங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது, இருந்தாலும் அந்த லாங்குவேஜில் பேசுகிறேன்.
Read the B W here with the championship, whole fan, my everybody, my rock and pan and stand. And rock and stand and please.
Rock, rock, and it's the W W E, here in the championship, all family, everybody, rock and
One minute, one minute, it's Mary the Queen, and check the heavyweight championship, the lottery, this match, and rock and for the rock and SmackDown.
Excuse me! Excuse me! Read this W W E Heavyweight Championship, the Rock, the Crane, the Wrong Empire, the Wrong and Manager, the three enter the match for here.
தம்பி, இந்த பாப்பாவை பார்க்கும்போது எனக்கு திக்குன்னு இருக்குது. இது வந்தாலே எசக்கு பசக்கா மாறிடுது. ஐயோ, பேண்டே போடாதவங்களாம் பெல்ட் கடிச்சிக்கிறானுங்க. இதுக்கு தான் இந்த ஆட்டத்துக்கு நான் வரதே இல்லை. ஆடியன்ஸோட ஆடியன்ஸா பார்க்கலான்னு வந்தான். ஒவ்வொருத்தரும் நெசங்கிற தக்காளி மாதிரி ஆக்கிடுவானுங்க போடுறது, கிடா மாடு மாதிரி இருக்கிறானுங்க. பாப்பா கையை கொஞ்சம் தட்டுனீங்கன்னா நான் பாட்டு ஜாலியா போயிடுவேன். இவங்களை அடக்கிறதுக்கு யாரும் வர போறாங்கன்னு தெரியல. நம்பி யாரை கூப்பிடுவோம், அவர் எப்படி ஃபைட் பண்றாருன்னு பார்ப்போம்.
மணிமாறா, மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? ஆய், இதே வேலை வச்சிருக்கிய, முதல்ல போய் சண்டையை போடுறோம். நான் சண்டைலாம் போட மாட்டேன், பார்த்ததோட சரி, அடுத்தவனை கிண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். இதுதான் என்னோட வேலை. இந்த வேலையை நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கான். வாழ்க்கையில உருப்பதை பாரு. பார்த்தோமா? நன்றி, வணக்கம், thank you. தம்பி வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வாய்ஸ்லாம் பேசுவார். ஜோரா அப்புறம் கைத்தட்டல் கொடுக்கலாம்.
ஹலோ ஹலோ, எவ்வளோ பேருக்கு ரோபோ சங்கர் பிடிக்கும்? ரோபோ சங்கர் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். விஜய் டிவியில் ஸோ சின்ன ஒரு படிப்படியாக முன்னேறி இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் இருக்கார். அண்ணன் கூப்பிடலாம். நல்ல ஒரு கைத்தட்டலோட.
சூப்பர், நல்லா கிளாப் பண்ணுங்க.
தலைவா, நான் தான் வந்து ரோபோ சங்கர் வந்திருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தம்பிகள்லாம் பார்க்கும் பொழுது தம்பி விடாம கை தட்டிட்டு இருக்காரு. விஜய் டிவி புகழ் ரோபோ சங்கர்னு சொன்னாதான் வருவேன். ஆக்சுவலா வந்து அண்ணனை வந்து நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு உங்க பக்கத்துல நின்று பேசும்போது ஒரு சில வார்த்தைகள் நீங்க பேசுனீங்கன்னா.
அதாவது பேச பேசணும்னு பார்த்தா சரி என்னமோ டப்புக்கு என்ன பேச, சரி ஓகே நான் பேசுறேன். ஓகே, உங்களுக்கு வேற என்ன வாய்ஸ் பண்ணணும்? ஆ ஏன்டா அது பாகிஸ்தானா?
விஜய் சார்
அடே ஜாக்கி எங்கடா இருக்க? உன்னை பாரா, எல்லாருமே உன்னை சண்டை போட வந்துட்டானுங்கடா. வாடா வாடா, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி உனக்கு ஜெயிச்சு தாக்கி வந்து காமிடா. அதே உனக்கு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காடா. ஆ அப்புறம் ஆ பேசுங்க பேசுங்க.
விஜய் சேதுபதி கேட்டிருக்காங்க, நான் பேசுறேன்.
ஜி ஜி பிரச்சனை இல்லை ஜி. அம்மா கும்முதோட சொல்ல கும்முனுது அப்புறமா கம்முன்னு சொல்லி கேட்டேன். எங்க அம்மா ஒண்ணு ஒரு நாள் ஒரு ஆள் புலி துரத்த ஓட ஒளி இடமா மேடை தள்ளி சருவில் பஞ்சு அங்க ஒரு மரம் இருந்து கிளைய விட்டு கிளைய விட்டு கிளை சீக்கிரம் கொடி பிடிச்சி தொங்க அந்த கொடி மலைப்பாம்புன்னு தெரிய என்னடா இலை இருக்குன்னு மேலே பார்த்தா புலி கீழே பள்ளம். அது ஒரு நொடி பாம்பாவது பள்ளமாவது புலியாவது பூனையாவதுன்னு உசுறு போனா மசுறு போச்சுன்னு கவலையே படாம தேனை நக்கி ஆகான்னு சொன்னா மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எல்லாருமே பார்க்கும்போது. Love you, love you, love you.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி. Thank you thank you. Suchitra எஃப்எம்ல வந்து நீங்கள் நிறைய வந்து ஒரு விஷயம்லாம் பேசியிருப்பாங்க. ஆர்ஜே அவங்க பேசினா எப்படி இருக்கும்னு சொல்லிருக்காங்க. அது முடிச்ச உடனே ஒரு சாங் உங்களுக்காக வந்து ஒரு பரபரப்பான ஒரு சாங் வச்சிருக்கோம்.
சென்னைக்கு மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு மழையை பத்தி பேசாதவங்க யாருமே இல்லை. ஆனா ஏன் மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஏன் வந்து சென்னையில அதிகமா வெள்ளம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் மரம் செடி கொடி தாவரங்கள்லாம் வளர்க்காதனால கெட்ட காத்தை வந்து நல்ல காத்தை மாத்தக்கூடிய தாவரங்கள் மட்டும்தான். அதனால வீட்டுக்கு வீடு மரம் செடி கொடி தாவரங்களை வளர்த்தாலே நம்மளுக்கு நல்ல காத்து கிடைச்சனாலே நம்ம சுவாசிக்கிற குரல் என்னைக்குமே நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்க வீட்டுல எல்லாருமே பண்ணுங்க. இன்னைக்கு தாவரங்கள் வளர்க்காதனால பல பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கோம். நைன் த்ரீ பாயிண்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிருக்கோம். ஷார்ட் கமர்ஷியல் பிரேக், அதுக்கு முன்னாடி சாங் வந்து என்ஜாய் பண்ணுங்க.
அண்ணா ரஜினி சார் வந்து எல்லாரும் இந்தியன் படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இந்தியன் படம் பார்த்திருக்கீங்களா? ஓகே, இந்தியன் படத்துல இருந்து ஒரு சின்ன சீன் மட்டும் நான் உங்க முன்னாடி பண்ண போறேன். நல்ல ஒரு கைதட்டல், நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்தலாம். இந்த ரோபோக்கு வேறு ஒரு ரோபோ சாப்பாடு கொண்டு வந்திருக்கு. பத்து நிமிஷத்துக்கு கரண்ட் வேலை செய்யல. பொந்தோட திக்கிட்டு பரமாற்றம் ஜெகண்டேச்சில தண்ணி யோசிக்கிறது இங்கதான் இருக்கா. என்ன சொன்னா? என்னை காதலிக்கிறேன்னு சொன்னது போய் தானே,
இல்லை சித்தி,
என்னை ஏமாத்துறே தானே?
இல்லை சித்தி,
அப்ப என்னை உண்மையிலே லவ் பண்றியா?
ஆமா சித்தி.
அப்போ வா, வசிக்கிற உயிரோடு விடக்கூடாது, கொண்டுடலாம். சோல்ஜர்ஸ் அசெம்பிள். வியமன் சச்ச நம்மள அழிக்கிறதுக்கு நம்மள மாதிரி நமக்குள்ளே ஒரு கருப்பாறு ஒன்று ஒளிஞ்சிருக்கு. அதை வேட்டையாடி பலி கொடுக்கணும். ஒரு பிளாக்ஸ் ஓசி பே பிடிச்சிருந்தா கைதட்டுங்கள். ரொம்ப நன்றி. Thank you so much. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அண்ணன் சிவகலை அண்ணனுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.
அண்ணன் தான் வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி நன்றி. ஒரு ரெண்டு பேர் மேடைக்கு வாங்க. ஒரு ரெண்டு பேர் தம்பி, ரெண்டு பேர் வாங்க வாங்க. ஒரு கையை தட்டுங்க அவர் தம்பிக்கு. இப்போ.